Hello guys, today டின்னருக்காக நான் களி கருவாட்டு குழம்பு தான் பண்ணியிருந்தேன். களி பண்ணுறதுக்காக சின்ன டம்ளர் ரைஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி கேஸ் ஆன் பண்ணி வச்சுருங்க. 2 பேர் கரெக்டாக இருக்கும். குழம்பு பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் 2 வெங்காயம், ஒரு தக்காளி, 4-5 பல் பூண்டு, கொஞ்சமாக தேங்காய், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி போட்டு அரைச்சி பக்கம் வச்சுருங்க. அரிசி பொங்கு வந்ததுமே 2 கிண்ணமாகவும் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க, நல்லா வேகட்டும். குழம்பு தாளிக்கிறதுக்காக ஆயில், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், அரைச்ச பேஸ்ட்டு, நல்லா கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் புளி தண்ணி ஆட் பண்ணதும் நல்லா கழுவி வச்சுருக்க கருவாடை ஆட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நல்லா தண்ணி ஊற்றி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. தண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும். களி வேகிற பதம் என்னென்னா அரிசி நல்லா மேலே வெந்து வரணும். அப்போ கலர்னா தான் கட்டி கட்டாமல் இருக்கும். நான் கலர்த்துக்காக மத்தோட அடிப்பகுதி தான் யூஸ் பண்ணியிருந்தேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் கலரிக்கோங்க. அதுக்கப்புறம் சுட சுட களியோட கருவாட்டு குழம்பு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். Thanks for வாட்சிங். Keep support my channel. Thank you.